இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வாக்கியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பாடுகள், பாவங்கள் நீங்க என்னுடன் சேர்ந்து ஜெபியுங்கள். எனதருமை சகோதர சகோதரிகளே, சங்கீதம் 105 கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, இந்த சங்கீதம் 105ல் சொல்லப்பட்டது போல் நாமும் சேர்ந்து துதிப்போம். ஜெப வல்லமையை நம் ஜனங்களுக்கு பிரசித்தப்படுத்துவோம் மக்களே. வாருங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் வல்லமை உள்ள தேவன், எங்களுக்காக நீர் சிலுவையில் ரத்தம் சிந்தி மடித்தீரே. நீர் எங்கள் இரட்சகரே, நீர் உண்மை தெய்வம். நீரே எங்கள் பிதா, எங்கள் மனாகாயங்கள், எங்கள் கஷ்டங்கள், எங்கள் சவால்கள், எங்கள் கடன் சுமைகள், எங்கள் பிணி, எங்கள் மீது ஏவப்பட்டுள்ள பில்லி சூன்யம் எல்லாமே நித்திய வெளிச்சமுள்ள தேவன் எங்கள் ஆண்டவர் உங்களின் இரத்தத்தினால் அனைத்தும் ஒன்றுமில்லாமல் சுக்குநூறாய் பொடி பொடியாகி போகட்டும் ஆண்டவரே. எங்கள் மீது உள்ள கொடிய நுகத்தை, கொடிய நிந்தையை, கொடிய சாத்தானின் செய்கைகளை எங்கள் மேல் படாதபடிக்கு விட்டொழியுங்கள் ஏசப்பா. கொடிய சாத்தானின் கண்கள் எங்கள் மேல் படாமல் இருக்கும் படிக்கு எங்களை தப்புவிக்கும் ஆண்டரே. சர்வ வல்லமை படைத்த பராக்கிரமசாலியான கர்த்தர் எங்களோடு இருக்கும் பட்சத்தில் இந்த கொடிய சாத்தன், கெட்ட குணமுள்ள மனிதர்களால் எங்களை என்ன செய்ய முடியும்? நாங்கள் உங்களை விசுவாசிக்கின்றோம் ஏசப்பா. ஆபத்து காலத்தில் உங்களது சேட்டைகளின் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. யார் யார் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ, இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் மனதில் உள்ள இருள் நீங்கட்டும் ஏசப்பா. அவர்கள் ஏசப்பா உங்களை விசுவாசிக்கிறபடியினால் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர். இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் அவர்கள் கேட்கும் அனைத்தும் அவர்களுக்கு கிடைத்திட உதவி செய்யுங்க ஏசப்பா. பலவீனமான எங்கள் யாவரையும் பலப்படுத்துங்கள் ஆண்டவரே. வானத்தையும் பூமியையும் உண்டாகின கர்த்தர் நீர் எங்களுக்கும் நாங்கள் கேட்கிற அனைத்தும் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க செய்யுங்க ஏசப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன்.